ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தெருவில் வந்து ஸ்ட்ரீட் டாக் ரொம்ப ஜாஸ்தி. இங்கே ஒரு காலி பிளாட் இருக்குது பாருங்கள். அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாய் பிடிக்கிறவங்கெல்லாம் அந்த நாயெல்லாம் பிடிக்கும் எங்கே பிடிச்சாலும் சரி, இங்கே தான் காலி பிளாட் இருக்கேன்னு கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு போன பிறகு என்ன ஆகும்னா, நாய்களோட சைக்கலாஜிக்கல் நினைக்கிறேன், அது வந்து கொண்டாந்து விட்ட பிறகு அதுங்களும் இதுங்களும் என்ன பாஷையில் பேசிக்குவாங்களோ தெரியாது. சம்பாஷணை நடக்கும் போல் இருக்கு. ஏன்னா கொண்டாந்து விட்டாங்க, வேறு வழியில் நான் இங்கே தான் இருந்தாகணும்னு இதுங்க சொல்லுச்சுன்னா முழு மனசோட இதுங்க ஏற்றுக்குது. எங்கள் தெருவில் இருக்க நாய்ங்க அதோட அது வரைக்கும் ஏற்றுக்குங்க. ஆனால் பக்கத்து தெருவில் இருக்க நாய் எங்கள் தெருவுக்கு வந்தால் ஒத்துக்கிறது இல்லை, ஒரே கத்தல் அமக்கலம். அதோடு இல்லாமல் யாராவது வந்து நாய் பிடிக்கிறவங்க பிடிச்சிட்டு வராங்க பாருங்கள், அப்போ பார்த்திங்கன்னா ஒரே சண்டை நடக்கும். வந்து இது என்ன சொல்கிறது, அதாவது வேறு தெருவில் இருக்க நாய்ங்க இங்கே வரக்கூடாதுங்கிறதுலாம் ரொம்ப கிளியராக இருக்கும். இது எப்போவுமே நைட்டு ஒருத்தர் வந்து 10:30 மணிக்கு மேலே நாய் ஓட்டிகிட்டு வருவார். அது ஏதோ ஃபாரின் நாய், பார்த்தாலும் தெரியுமில்ல நம்மளுக்கு. எனக்கு நாய்க்கெல்லாம் பேர் தெரியாது, இந்த பாமரேன் மட்டும் தெரியும், மற்றதுக்கெல்லாம் பேர் தெரியாது. அது மாதிரி ஏதோ ஒரு நாய், ஏதோ ஒன்று நாயை கூப்பிட்டு வருவார். அதில் கையில் ஒரு பெரிய குச்சி கூட சொல்ல முடியாது, பெரிய கட்டை மாதிரி ஒன்று வச்சுருப்பார். வச்சுக்கிட்டு இந்த வேறு நாய்ங்கள்லாம் வந்து இதுக்கு சண்டை போட வருங்கிறதுக்கோசம் அதை எடுத்துகிட்டு வருவார். இது 10:30 மணிக்கு மேலே வரும்போது இதுங்க காட்டு கத்தால் கத்தும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு அந்த சமயத்தில் அந்த பிளாட்லேருந்து வரும் பாருங்கள், அவ்வளோ ஒரு 10 நாய் வரும். வந்து வந்தோடனே காட்டு கத்தல் கத்தும். அதை வந்து கத்தி குலைக்கும். குலைச்சோடனே இவர் என்ன பண்ணார், பெரிய அந்த கட்டையை வச்சுக்கிட்டு நல்லா எல்லா கிட்ட வர நாய்ங்கள்லாம் அடிப்பார். அனிமல் லவ்வராக இருந்தால் நிச்சயமாக அடிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு யோசிச்சு பாருங்கள். அதோட நேச்சர் அது, அது வந்து குலைக்கிறது அதோட நேச்சரு. அதை வந்து அடிக்கிறதுங்கிறது எந்த வகையில் சரின்னு யோசித்து பார்க்கணும். அவர் அனிமல் லவ்வராக வந்து நிச்சயமாக அது செய்ய மாட்டாங்க. நான் ஒரு நாள் சண்டை போட்டேன். ஒரு நாள், நீங்கள் 10:30 மணிக்கு மேலே இங்கே ரோடு கூப்பிட்டு வராதிங்க, எங்கள் தெருவில் ரொம்ப நாய் ஜாஸ்தி, அங்கே எல்லாம் ஓல்டு பீப்புள் இருக்கும், தூங்குறதுல டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னேன். அது ரோடு என்ன உனக்கு சொந்தமாக அப்படின்னாரு. அப்படி கிடையாது, மற்ற தெருவுக்கு கூப்பிட்டு போங்க, இந்த தெருவுக்கு கூப்பிட்டு வராங்க, ஏன்னா தெருவில் ரொம்ப நாய் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொன்னேன். அதோட முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு மனசில் தோணுது என்னென்னா, இது கொண்டாந்து எங்கேயோ ஆயிரக்கணக்கான காசு கொடுத்து லட்சக்கணக்கான கூட காசு கொடுத்து நாயை வாங்கிட்டு வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஒத்து வராத, ஃபாரின் கிளைமேட்டுக்கு ஒத்து வராத இந்த கண்ட்ரியில் கொண்டாந்து விட்டு அது பிராணனை வாங்கி எதுக்குங்க இதெல்லாம்? நாட்டு நாயே அழகழகாக இருக்குது. இப்போல்லாம் நாட்டு நாய் வளர்க்குறது கூட இப்போ ஒரு ஃபேஷனாகவே ஆகிடுது. அதை வளர்த்துட்டு போகலாமே. அந்த ஃபாரின் நாய்க்கு போடுற சோத்தையோ அதுக்கு என்ன போடுறீங்களோ அதை இதுக்கு போட்டால் அதை விட இது அழகாக இருக்கும். அதை விட்டுவிட்டு அது பிராணனை வாங்குறது, அது பெருமையாக செயினை பிடிச்சி கூப்பிட்டு வர்றது, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப இரிட்டேஷன் ஆகிடும் எனக்கு.
அதெல்லாம் அவர்கிட்ட பேச முடியல. இதை மட்டும் சொன்னேன். அதுக்கு பிறகு அந்த ஆளை காணோம். இந்த 10:30 மணிக்கு மேலே வராத முக்கியமானு சொன்னால அதுக்கு பிறகு வரல. ஏன்னா அவருக்கும் இந்த தெருக்கு வரும்போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுதுங்கிறது தெரியுது. டிஸ்டர்ப் ஆகிடும்போது எதுக்கு வரணும்? உடனே ரோடு ஒன்றுதான் நான் ஏன்தான்ற பேச்செல்லாம் அனாவசியமான பேச்சு. ரோடுன்னா எது பூமியும் நம்மளது கிடையாது, நம்ம இருக்கிற வீடும் நம்மளது கிடையாது, எல்லாம் விட்டுட்டு மேலே போக போகிறது தான். இதில் என்ன வந்திருக்கு? ரோடு என்ன, வீடு என்ன, எதாக இருந்தால் என்ன? அதனால் வந்து இந்த ஃபாரின் நாயை வளர்க்குறவங்க முக்கியமாக இது யோசிக்க வேண்டிய விஷயம். அது வந்து இதுங்களுக்கு நான் நினைக்கிறேன், இந்த நாட்டு நாயெல்லாம் பார்த்தா கூட பெருசாக குலைக்கிறது, இந்த ஃபாரின் நாய்ங்களை பார்த்தா ரொம்ப குலைக்குது. இது ஏதோ நம்ம ஜாதி இல்லைன்னு நினைக்குதோ என்னமோ தெரியல. அந்த பாஷை நம்மளுக்கு தெரியாதுல்ல. விவேக் ஒரு படத்தில் பேசிக்கிட்டு இருப்பார், அந்த மாதிரிலாம் நம்ம பேச முடியாது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாட்டு நாயை வளங்க. அப்புறம் ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் என்ன பிரச்சனை இருக்கோ அனிமல்ஸோட போய் நம்ம வந்து போட்டி போட்டுக்கிட்டு அதை அடிக்கிறதுங்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். அதோடு இல்லாமல் அது வந்து அதோட உரிமைன்னு இந்த தெரு அதோடதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. அதனால் வந்து அதை நம்ம மாற்ற முடியாது. அது ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.